நம்ம தங்க Thangamani.
அடேப்பா, Thangamani வர போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு Thangamani நானே சரி தருவேனே. இஞ்ச விஷயம் தெரியுமே.
Thangamani skier.
Good morning Thangamani.
Hello அண்ணே, very very good morning, have a good day.
எப்படி சுகம், சங்கதி என்ன?
நல்லா இருக்கிறேன். எல்லாம் சங்கதி, நிறைய நாட்டு நடப்புகள் என்று சொல்லி சகல விஷயங்களும் கொண்டு வந்திருக்கிறேன்.
ஓகே, ஒவ்வொரு இடங்கள்ல தேர்தல் பிரச்சாரங்கள் எல்லாம் நடந்துட்டு நடந்துட்டு இருக்கு.
அப்ப ஒக்கம எக்காய்
ஆமா, எங்கேயும் வைங்க நீங்க தேர்தல் கூட்டங்களை.
ஆ
ஆனா கொழும்புக்கு வாரதுன்னு சொன்னா முனிசிபல் கவுன்சில் எங்கள்கிட்ட சொல்லிட்டு வாங்க.
சொல்லிட்டு வாங்க. ஓ,
ஏன்னா கொழும்பு வந்து சாதாரணமான சாதா நகரம் கிடையாது. ஒரு
அது ஒரு சாதுவான நகரம் இல்லை, அது சேதுவான நகரம்.
ஆமா, ரொம்ப ஃபயரான நகரம். எனவே டிராபிக்கை உண்டு பண்ணிடாதீங்க, வேலையை ஸ்தம்பித்து வச்சிடாதீங்க.
ஏனண்டா
நாங்க எல்லாம் அதுக்கான பிளான் போட்டு உங்களுக்கு தாரோம். கண்டபடி கூட்டங்களை நடத்துறதுன்னா எங்களுக்கு சொல்லுங்கன்னு சொல்லி கொழும்புல சொல்லிட்டாங்க முனிசிபல் கவுன்சிலால.
கொழும்புல வந்து ஒரு பத்து நிமிஷம் ஒரு ரோட்ல சின்ன பிளாக் வந்தா கூட பல்லாயிரக்கணக்கான ரூபாய்கள் வந்து நஷ்டமடைகிற அளவுக்கு பிரச்சனை நடக்கும்.
ஆமா, எனவே எங்கேயும் நீங்க கூட்டத்தை வைங்க, பிரச்சனை இல்லை. நான் கொழும்புல வரேன்னு சொன்னா தயவு செய்து இன்ஃபார்ம் பண்ணுங்க எங்களுக்குன்னு சொல்லி மாநகர சபையினர் சொல்லியிருக்காங்க, சிஎம்சி. எனவே ஓகே, அதான் நேற்று தினம் வந்திருந்தது. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கேன் இன்னைக்கு.
தங்கமணி பேர் உங்களுக்கு தெரிட்டா?
ஆ
நாட்டு நடப்புகள் வந்து நல்லா போய்கொண்டு கேட்கலாம்.
ஆ ம் ம்
என்ன வீரகேசரி பத்திரிகை என்ன சொல்லுதுண்டா, ஜனாதிபதியாக சஜித் அவசரப்படுகின்றார், thalatha athukorala விமர்சனம், பாராளுமன்ற உறுப்பினர் பதவியையும் துறந்தார் என்று சொல்லி ஒரு செய்தி.
ம் ம்
என்னது? சஜித் அவசரப்படுறார். ஓகே ஓகே, நல்ல விஷயம்.
ஓ ஓ ஓ ஓ ம்
ஜனாதிபதியுடனேயே முஸ்லிம் மக்கள் ரிஷாக் ஹக்கீம் வரலாற்று தவறு, ரணிலை ஆதரிக்கும் முஸ்லிம் எம்பிக்கள் ஒன்றிணைந்து அறிவிப்பு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ம் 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 ம்
அரசாங்கத்துக்கு ஆதரவாக போனவர்கள் ஒரு புறமாகவும், சஜித்துக்கு ஆதரவாகவும் ஏனைய பாராளுமன்ற ஜனாதிபதி வேட்பாளராக இருக்கிறவர்களுக்கு ஆதரவாக போனவர்கள் இன்னொரு புறமாகவும் இப்ப பெரிய அடிபாடுகள் போய் கொண்டிருக்கு.
ம் ம் ஆனா மெயின் கட்சி என்று சொல்லப்படக்கூடிய ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் வந்து Sajith Premadasa-வுக்கு தானே சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன அதற்கான அறிவிப்பை தான் கொடுத்தது.
ஆனா அதுல இருந்து சில பேர் கலன்று வந்து ஜனாதிபதியின் பக்கம் நிற்கிறதாலதான் பிரச்சனை.
ம் கடைசி நேரத்துல வெற்றி இங்க வரப்போகுது அங்க வரப்போகுதுன்னு சொல்லி தாவறாங்களோ தெரியல.
ஓகே, ரிஷாத்தின் நிதி ரத்து, முஷாரப்புக்கு புதிதாக நிதி, என்ன நியாயம்? எதிர்க்கட்சி தலைவர் சஜித் சபையில் கேள்வி.
ம் ம் ம்
பிரதமர் தினேஷ் தலைமையில் விரைவில் பரந்துபட்ட கூட்டணி, பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் பி திசாநாயக்க.
ம் நேற்றைய தினமெல்லாம் அந்த கூட்டங்கள் நடந்திருந்தது. எனவே பார்ப்போம்
கொழும்புல அலிசாகீர் மௌலானா வடிவேல் சுரேஷ் அமைச்சர்களாக பதவி பிரமாணம் நேற்று.
எப்படி.
ஓகே, அங்கங்க ஆறாவது விடுற பிள்ளைகள் சில பேருக்கு நல்ல லொட்டரி அடிச்ச மாதிரி விழுகுது.
ம் ம்
என்ன அனுரவை விவாதத்திற்கு அழைத்தார் கஞ்சன என்று சொல்லி ஒரு செய்தி.
ம்
நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறையை நீக்குங்கள், எண்பத்தி மூன்று செயற்பாட்டாளர்களும் எட்டு சிவில் அமைப்பினரும் கூட்டாக வலியுறுத்தல்.
ஓகே.
மதுவரி திணைக்களம் ஏழு தசம் ஒன்பது பில்லியன் ரூபாய் வரி நிலுவையை அறவிடவில்லை, சம்பிக்க ரணவக்க தெரிவிப்பு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ம்
இலங்கையில் மோதலை தூண்டும் முக்கிய காரணியாக காணி விடயம், உடனடி தீர்வு இன்றைய இன மோதல்கள் தீவிரமடையும் மாற்றுக் கொள்கைகளுக்கான நிலையம் எச்சரிக்கை. திருகோணமலையில் எல்லாம் பயங்கரமா போய் கொண்டிருக்கு இந்த காணி பிரச்சனை.
ம் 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 ஆமா, திருகோணமலை மாத்திரமல்ல, வடக்கு கிழக்கிலேயே இது ஒரு பெரிய பிரச்சனை. ஏன்னா ம் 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 ம்
திருகோணமலையில ஹெவியா போகுது. இப்ப அரசாங்க ஊழியர்களுக்கு பட்ஜெட்டில் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய சபையில் தெரிவிப்பு.
ம்
இந்த செய்தி இன்றைய தினக்குரல் இல்லை வீரகேசரி பத்திரிகையில வந்திருக்கேன்.
ஓகே.
தினக்குரல் பத்திரிகை பக்கம் போனோம்டா, ரணிலும் சஜித்தும் பிரிந்ததால் தமிழ் வாக்குகளுக்கு பாதிப்பு, யாரை ஆதரிப்பது என்று தெரியாத நிலை என்கிறார் சஜித்.
ம்
அணியிலிருந்து வெளியேறும் thalatha athukorala.
ம் அதென்ன உண்மைதான்.
அந்த அம்மா பார்த்தா அந்த அம்மா பார்த்தா சரி வராது, இவர்கள் ஒன்றும் உருப்படுற மாதிரி தெரியல, பேசாம நாங்க வெளியே போயிருவோம் என்று சொல்லி கிளம்பிட்டான்.
ம் ம் அது சரிதான். என்ன ம்
ஓகே, ஆனா ரணில் ஒரு பக்கம் சஜித் ஒரு பக்கம் என்று சொல்லி சொன்னாலும் தெரியல. சபையில் சஜித்திடம் தாவிய கருணாதாஸ் சபையில் மேசையில் தட்டி வரவேற்பு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
ம் ம் ம்
ரிஷாத்துக்கு வெட்டு முஷாரப்புக்கு துட்டு, சஜித் போட்டார் குட்டு.
ம் ஆ அடேங்கப்பா.
அடே அப்பா பயங்கரம்.
எந்த பத்திரிகை? தினக்குரல்.
தினக்குரல் ஹெவியா நல்லா லைக் பண்றோம்.
ஓகே ஓகே.
சஜித்தின் அழைப்பினால் ஹக்கீம் ஹரிஸ் சந்திப்பு, நிலைமைகள் குறித்து கலந்துரையாடினர் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ம் ம்
தமிழ் பொது வேட்பாளர் எமது வரலாற்று கடமை, முன்னாள் போராளி காக்காண்ணை தெரிவிப்பு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ம் ம்
தேர்தல் போரில் ரணில் முன்னணியில் எஸ் பி திசாநாயக்க சொல்றார்.
ஓகே.
அவையவே அவையவே தான் முன்னணி என்று சொல்லி சொல்லிக் கொண்டிருக்கணும்.
ம்
ஒருத்தருமே மீட்டிங்கு போகாத சரத் பொன்சேகா வந்து அந்த முன்னணியில் இருக்கிறேன்னு சொல்றார்.
ம்
இப்படியான காமெடிகள் எல்லாம் பார்க்க வேண்டி கிடக்கு.
சரி,
ரத் இந்த தேர்தலில் எத்தனை வகை பணம்? கருப்பு பணம், பாதாள குழுக்களின் பணம், போதைப் பொருள் பணம், சூதாட்ட பணம், இப்படி பல பணங்கள் எல்லாம் கொட்டுப்பட்டு கிடக்காம் அப்படி சொல்லினோம்.
எல்லா பழமும் வந்து கொட்டி விட்டுறாங்க இங்க. ம் ம் ஆனா சொத்துக்களை காட்டுங்கோ, உங்களுடைய என்னென்ன சொத்துக்கள் இருக்கிறது என்பதை மக்களுக்கு வெளிப்படுத்துங்கன்னு சொல்லி லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவும் ஒரு வெப்சைட் ஒன்று திறந்திருக்காங்க.
ஓகே பாப்போம்.
அதுல வந்து நீங்க பகிரங்கமா அதுல உங்களுடைய சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள் அதுல போடலாம்.
ஓகே, விசாரணை என்று கூப்பிட்டாலே நாங்க சரியான விஷயம் சொல்ல மாட்டோம்.
ம் ம் ம்
இதுல தாங்களா முன் வந்து உங்களுடைய சொத்துக்களை உங்களோட கையிருப்பில் இருக்கிறது, பேங்க்ல இருக்கிறதெல்லாம் சொல்லுங்கன்னு சொன்னா நீங்களா நானா சொல்லுவோமா?
வாய்ப்பில்லை ராஜா.
நாங்க இலங்கையர்கள், ஒரு நாளும் சொல்றதை கேட்க மாட்டோம்.
ஆ ஆ ம் ஓகே.
தமிழன் பத்திரிகை, சஜித் தோற்றால் அரசியல் தற்கொலை, ஐக்கிய மக்கள் சக்தியினருக்கு தலதா எச்சரிக்கை, ரணிலுக்கு ஆதரவளிக்க எம்பி பதவியையும் திறந்திருக்கிறார்.
ம் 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 அதுதானே.
எப்படி? ஓகே,
நேற்றும் அது டாக் ஆஃப் the டவுனாக தான் thalatha athukorala இருந்தாங்க. ம்
ஆமாம் ஆமாம். விவாதத்தில் பங்கேற்பேன் பெப்ரலுக்கு பதிலளித்தார் திலித் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு. கடல் தொழிலாளர்களுக்கு விசேட உதவித்தொகை அமைச்சரவை தீர்மானமாம்.
ம்
கரு சம்பந்தப்பட்ட போலியான செய்தி அனுரகுமார திசாநாயக்க கவலை என்ற செய்தி வந்திருக்கிறது.
ம்
அத்தோடு சேர்த்து ரத்த அழுத்தம், நீரிழிவு நோய்களை கட்டுப்படுத்த விசேட நடவடிக்கை அமைச்சர் ரமேஷ் பத்திரன் தெரிவிப்பு.
ம்
கோடி போச்சு போல இப்ப எலெக்ஷன் டைம் தானே.
ஆமா, அதுல பின்பக்கத்துல தமிழ்ல இந்த சூப்பர்மூன் தொடர்பாக ஏதோ ஒன்று இருக்கு நல்லா பின்பக்கத்துல.
ஆ அப்படியா?
அதே போல அந்த குரங்கம்மைக்கும் என்னோ தடுப்பூசி ஆப்பிரிக்காவில் போட ஆரம்பிக்க போறாங்க. என்ன?
மின்னொளியில் சூப்பர் மூன் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கின்றன.
ம்
பௌர்ணமி நிலவு பூமிக்கு மிக அருகே வரும் தாழ்வான அல்லது அந்த நிகழ்வு சூப்பர் மூன் என்று சொல்லி அழைக்கப்படும். பிரான்ஸ், ஆஸ்திரேலியா, இந்தியா உட்பட பல நாடுகளில் இது தென்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுது.
ஓ, திங்கட்கிழமை தென்பட்டது. இப்போ ஃபோட்டோஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகி இருக்கிறது என்ன?
சரி, கடும் அப்டேட்டா இருக்கிறீங்க.
ம் ம் ம்
குரங்கம்மைக்கு தடுப்பூசி தயாரிக்கும் சீரம் இந்தியா நிறுவனம் என்று சொல்லி ஒரு செய்தி. குரங்கம்மை புதிய கோவிட் தொற்று அல்ல, உலக சுகாதார அமைப்பு.
ஆமாம், கொரோனாவுக்கு ஊசி ஏற்றுறதுல அல்லது ஊசியை தயாரிக்கிறதுல ஒவ்வொரு நாடுகளும் முன்னணியில இருந்தாங்க இருந்தாங்க போட்டி போட்டாங்க தானே.
ஆ ஆ ஆ
அது மாதிரி இப்போ ஆப்பிரிக்காவிலையும் ஊசி போடுறதுக்கு ஒவ்வொரு நாடுகளும் இப்போ ரெடி ஆயிட்டு இருக்காங்க ஏற்றுமதி செய்யறதுக்கு.
அப்படி தெரியும் தானே. அப்படி போட்ட ஊசிகள் இங்க அப்படி போட்ட ஊசிகள் இங்க வந்து என்ன ரேஞ்சில் போய் கொண்டிருக்கண்டு.
பிஸ்னஸ், அடுத்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது. ம்
அவன் அவன் ஹார்ட் அட்டாக்ல சாகுறான். என்ன நடந்தது என்ன நடந்ததுன்னு தெரியாம செத்து கொண்டிருக்கான்.
சரி.
எவனாவது ஊசியை தூக்கி கொண்டு வாங்கோ.
ம்
கொள்ளையடிக்க கோஸ் மூன்று லட்சம் பீஸ்.
ம்
எப்படி கொள்ளையடிக்கிறதுக்கு ஒரு காசு இருக்கா? மூன்று லட்சம் ரூபா பீஸ் கட்டி.
ஆ
ஐயோ ஐயோ, கந்தர் கிடையாது இது.
யாரு கந்தரா சொல்லியிருக்கிறது? யாரு? ஆ
எங்கன்னா இந்தியால மத்திய பிரதேஷ்ல வந்து இந்த மாதிரி ஒரு சிறார்களுக்கு கொள்ளை அடிக்கிறதுக்கு பழக்கி கொடுக்குற கோசம்.
அடேங்கப்பா. ஆ, தமிழன் தமிழன் பத்திரிகை பின்பக்கத்தை திருப்பினதுல ஒரு நல்ல ஒரு பாயிண்ட் கிடைச்சிருக்கு நியூஸ்.
ஏனடாப்பா அப்படி அருமையான விஷயம் கிடைச்சிருக்கு. அதை நாங்க நாங்க இல்ல, நீங்க லேட்டா சொல்லுங்க.
சரி
சரியோ?
சரி.
கந்தர் என்ன சொல்றாருண்டா, தற்காப்பு கலை கற்ற ஆக்களுக்கு தான் இனி வேட்பு மனு கொடுக்க வேணும் பாருங்க.
ம் ம் ம்
வேற கட்சியாக்களிட்ட அடி வாங்கி போட்டு வர்றது சரியில்லை தானே, திருப்பி கொடுக்க தானே வேணும்.
அதுதானே என்ன நோண்டி சீன் தானே, எதிரிட்டு அடி வாங்குறது, அடிச்சா திருப்ப கொடுக்கணும்.
ஓகே, ஆ அப்படியா? சரி சரி சரி
அதுக்கு எல்லாருமே குங்ஃபு ரெஸ்லிங் எல்லாம் பழகி இருக்கணும்.
சரி, நல்ல விஷயம்.
சரி, குவாலிஃபிகேஷன் ஆட் பண்ணுங்க. ஆ
ஓகே, this is only சக்சி.
ஆஹா
சரியா? தினகரன் பத்திரிகை தலதா ஐக்கிய மக்கள் ஐமாச எம்பி பதவியிலிருந்து விலகல். ஓகே, எந்த செய்தான் எல்லா இடத்துலையும் வந்திருக்குது. மீண்டும் மண் சரிவு எச்சரிக்கை தேவையாயின் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல வலியுறுத்து என்று சொல்லிய ஒரு செய்தி.
ம்
அனுராதபுரத்தில் நாமலின் முதலாவது பேரணி என்று சொல்லி இன்னும் ஒரு செய்தி.
ம்
நிறைவேற்ற அதிகாரங்கள் நீக்கப்படக்கூடாது, சரியான தலைவர் நியமிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி சரத் பொன்சேகா ஒரு செய்தி.
ம்
தொலைக்காட்சி நேர்காணலில் கைகலப்பில் ஈடுபட்ட தமிழ் எம்பிக்கள் இருவர் என்று சொல்லி ஒரு செய்தி.
ம்
அந்த செய்திக்கு பின்னால பேஸ்புக்கில் கிடந்து சாகுதுகள், அது ஒரு செய்தி.
ஆ
தேர்தல் விதிமுறைகளை மீறினால் கடுமையான சட்ட நடவடிக்கைகள், தேர்தல்கள் ஆணைக்குழு எச்சரிக்கை என்ற ஒரு செய்தி. இப்படி எல்லாம் செய்தியாக வந்திருக்கிறது தினகரன்ல.
அப்பா பெருமூச்சு விட்டாச்சு.
ஆ, வாசிச்சது நான் என்ன, நீங்க ஏன் பெருமூச்சு விடணும்?
நிறைய செய்திகள் இல்லை, அதாவது செய்திகளை படிக்கும்போது அப்படித்தான் இருக்கு. ஏன்னா நாங்களும் பெருமூச்சு விட்டு தான் அதை கேட்க வேண்டி இருக்கு.
அதான் அவ்வளவு அந்த டீப்பா பிரீத் பண்ண வேண்டி இருக்குது.
ம்
ஏன்னா அவ்வளவு பிரச்சனைக்குரிய செய்திகளும் இதுக்குள்ள இருக்கு.
ம்
ரைட், இவ்வளவுதான செய்தி. யாழ்ப்பாணம் நல்லூர் கலையகத்தை பார்க்கறதுக்கு நான் ஆர்வமா இருக்கிறேன். உங்களை எல்லாருடையும் சேர்ந்து செல்ஃபி எடுக்கணும், ஸ்டூடியோல இருந்து கதைக்கணும், இந்த மாதிரி எனக்கும் வந்து நிறைய விருப்பங்கள் இருக்கண்ணே.
ம் ம்
அதனால அன்புக்குரிய யாழ் சொந்தங்களே, நல்லூர் வளாகத்தின் பின்புறத்திலே அமைய பெற்றிருக்கின்ற நல்லூர் சிறப்பு தமிழ் எஃப்எம்மின் நேரடி கலையகத்திற்கு இருபத்தி ஆறாம் தேதி முதல் வாருங்கோ என்று சொல்லி உங்களை ஞாபகப்படுத்தி வைக்கிறேன்.
ஓகே, அப்ப ரொம்ப நன்றி. சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
Thangamani நானே சரி தருவேனே. எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.
இறுதியாக.